இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மோடி திறப்பார், அடுத்து இடியும். பாலம், கோவில், ஏர்ப்போர்ட், அடுத்தடுத்த அபசகுனங்கள். மோடி த்ரீ பாயிண்ட் ஓவில் தொடரும் சோகம். விலாசும் எதிர்கட்சி, முழிக்கும் பாஜக. நாட்டின் தலைநகர் Delhi யில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இரவு முழுவதும் பெய்த தொடர் கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஆங்காங்கே மழைநீர் தேங்குவதால் Delhi நகரம் முழுவதும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் சுரங்கப்பாதைகளில் தேங்கியுள்ள தண்ணீரில் வாகனங்கள் சிக்கியதால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். Delhi யில் உள்ள முக்கிய சாலைகள், ரயில் நிலையம், மெட்ரோ ரயில் நிலையம், விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை வெள்ளம் சூழ்ந்துள்ளன. இதன் காரணமாக Delhi இந்திரா காந்தி விமான நிலையத்தின் டெர்மினல் ஒன் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் சிலர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தற்போது இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை மூன்றாக அதிகரித்துள்ளது. மேலும் சிலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விமான நிலைய மேற்கூரை சரிந்தது மட்டுமின்றி அதனை தாங்கியிருந்த தூணும் விழுந்ததில் பிக்கப் மற்றும் டிராப் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் சேதமடைந்தன. அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த சம்பவம் குறித்து தீயணைப்பு படையினருக்கு விமான நிலைய விபத்து குறித்து தகவல் கிடைத்துள்ளது. அதனையடுத்து அங்கு அவர்கள் விரைந்துள்ளனர். சரிந்து விழுந்து சேதமடைந்த காரில் இருந்து ஒருவரை மீட்டுள்ளனர். விபத்து நடந்த டெர்மினல் ஒன் பகுதியில் உள்நாட்டு விமானங்கள் மட்டுமே இயங்குவதால் சர்வதேச விமான சேவை எதுவும் பாதிக்கப்படவில்லை. அதே நேரம் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த சம்பவத்தால் டெர்மினல் ஒன் பகுதியில் தற்காலிகமாக விமான சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக விமான பயணி ஒருவர் கூறுகையில், நான் பயணிக்க உள்ள விமானம் காலை ஒன்பது மணிக்கு புறப்பட இருந்தது. விமான நிலையத்தின் மேற்கூரை சரிந்து விழுந்ததை அறிந்தேன். இதனால் சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து யாஷ் என்ற பயணி கூறுகையில், பெங்களூருவில் இருந்து Delhi க்கு காலை எட்டு பதினைந்து மணிக்கு விமானத்தில் வந்தேன். இங்கு காலை ஐந்து பதினைந்து மணியளவில் மேற்கூரை இடிந்து விழுந்தது என கேள்விப்பட்டேன் என தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்க்கட்சி தலைவர்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். டெர்மினல் ஒன் பகுதி விரிவாக்கம் செய்யப்பட்டு மார்ச் மாதம்தான் பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. இதனை வைத்து மக்களவை தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்காக முழுமையடையாத டெர்மினல் ஒன் பகுதியை பிரதமர் மோடி அவசர அவசரமாக திறந்து வைத்ததாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் கடந்த பத்து ஆண்டுகால மோடி அரசில் உள்கட்டமைப்பு சீர்குலைந்ததற்கு ஊழல் மற்றும் அலட்சியமே காரணம். மார்ச் பத்தாம் தேதியன்று Delhi விமான நிலைய முனையத்தை திறந்து வைத்த போது மோடிஜி தன்னைத்தானே துணிச்சலான மனிதர் என்றார். Delhi விமான நிலைய விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்துள்ள மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, இந்த சம்பவத்தை நாங்கள் தீவிரமாக எதிர்கொண்டுள்ளோம். பிரதமர் மோடி திறந்து வைத்த கட்டிடம் மறுபுறம் உள்ளது. இப்போது இடிந்து விழுந்த கட்டிடம் பழைய கட்டிடம் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இது இரண்டாயிரத்தி ஒன்பதில் திறக்கப்பட்டது. Delhi விமான நிலையத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவத்தை தனிப்பட்ட முறையில் கண்காணித்து வருகிறேன். காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்று தெரிவித்துள்ளார். இதேபோல பிரதமர் மோடி தொடங்கி வைத்த பல திட்டப்பணிகள் சேதமடைந்திருக்கின்றன என எதிர்க்கட்சியினர் விமர்சனம் செய்து வருகின்றனர். அப்படி கடந்த ஜனவரி மாதம் நாட்டிலேயே கடல் மீது கட்டப்பட்ட மிக நீண்ட பாலம் என பெருமையோடு பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்ட அடல் சேது பாலத்தில் ஆறே மாதத்தில் விரிசல் ஏற்பட்டு பீதியை கிளப்பியது. பாலத்தின் கட்டுமான பணிகளின் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகி இருப்பதாகவும் சமீபத்தில்தான் எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டியது. அதேபோல பாஜகவின் கனவு திட்டம் என சொல்லப்படும் அயோத்தி ராமர் கோவில் முழுவதுமாக கட்டி முடிப்பதற்குள் தேர்தல் காரணத்தால் முன்கூட்டியே திறக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு அயோத்தியில் கனமழை பெய்திருந்தது. இந்த மழை காரணமாக கோயிலுக்குள் தண்ணீர் தேங்கியிருக்கிறது. மழை நீர் வடிய வடிகால் அமைப்பை கூட செய்யவில்லை என்றும் கருவறையிலேயே மழை நீர் ஒழுகுகிறது என்றும் கோயிலின் தலைமை பூசாரி ஆச்சாரியா சத்யேந்திரா தாஸ் குற்றம் சாட்டினார். அடல் சேது பாலம் ராமர் கோவில் கருவறையில் கசிந்த மழைநீர் வரிசையில் தற்போது Delhi விமான நிலையமும் இடிந்து விழுந்துள்ளதாக விமர்சனம் எழுந்து வருகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.